ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தைகளே, நாளை செவ்வாயில் மிகப்பெரிய மகிழ்ச்சி உன்னை தேடி வரும் என் செல்லமே. உன் சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. முருகா சரணம், முருகா சரணம், முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்று அறுபடை வீடு முருகப்பெருமானை மனதார நினைத்து கொண்டு முருகா சரணம் என்று பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கேள். நான் சொல்வதை கேட்டால் நிம்மதியாக தூங்குவாய் என் செல்லமே. நீ என்னிடத்தில் கேட்ட விஷயம் நடப்பதற்கு கொஞ்சம் தாமதமாகிறது. அப்படித்தானே எண்ணி நினைத்து கொண்டிருக்கிறாய்? அப்படி தாமதமானால் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும். நிச்சயமாக அதற்கு ஒரு அர்த்தம் உண்டு. அதற்காகத்தான் அந்த விஷயத்தை நான் தாமதப்படுத்தி கொண்டிருக்கிறேன். உன் பிரச்சனையை தீர்க்கத்தான் நான் நேரம் எடுத்துக்கொள்வேன். நீ முழு நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இருக்கும் நேரம்தான் இது. தேவையில்லாமல் இந்த முருகப்பெருமான் உனக்கான பிரச்சனையை தீர்ப்பாரோ மாட்டாரோ என்று நீ உனக்குள்ளே குழம்பிக் கொண்டு இருக்க வேண்டாம். அப்படி மனம் தடுமாறும் சமயத்தில் முருகா முருகா என்று என் நாமத்தை சொல். நல்லதொரு மாற்றங்கள் வரும். முடிந்தவரை என்னிடம் மனம் விட்டு பேசு. பேசும் பழக்கத்தை ஏற்படுத்திக்கொள். அப்போதுதான் நீ தனியாக இருக்கும் உணர்வு உனக்கு மறையும். சில பேர் தனியாக உட்கார்ந்து கொண்டு அவரே புலம்புவார்கள், எனக்கென்று யாருமே இல்லையே, என்னிடத்தில் பேசுவதற்கோ பேசி சிரிப்பதற்கோ பழகுவதற்கோ என் பங்குகளை என் மனதில் உள்ள சங்கடங்களை பகிர்வதற்கு யாருமே இல்லை இல்லை என்று புலம்பிக் கொண்டே தவித்துக் கொண்டிருப்பார்கள் சில பேர். அவர்களுக்காகத்தான் இதை நான் சொல்கிறேன். மனம் விட்டு பேசு. கண்ணை மூடி முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லும் பட்சத்தில் நிச்சயமாக உன் கண்முன் தோன்றுவேன். நான் உன்னுடன் பேசுவேன் என் செல்லமே. நீ என்னுடைய பிள்ளை அல்லவா? என் செல்ல பிள்ளையின் பேச்சை கேட்பதற்கு நான் ஆவலாக இருக்கிறேன். நீ ஏன் என்னை தவிர்த்து கொள்கிறாய்? முடிந்தவரை என்னிடத்தில் பேசு. உன் பிரச்சனைகளை என்னிடத்தில் சொல். கடன் சுமை, பண நெருக்கடி, தினசரி தேவையை பூர்த்தியாகாமல் துன்பத்துடன் நாட்கள் நகர்கிறது என்று என்னிடத்தில் கேள். நீ வேதனைப்படுவதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். அது தெரியாமல் இல்லை. நான் கண்டுகொள்ளவில்லை என்று மட்டும் என்னை நினைக்க வேண்டாம்.
கவலைப்படாதே. நிச்சயமாக உன் இல்லத்தில் பல நல்ல நிகழ்வுகள் அடுத்தடுத்து நடக்கப் போகிறது. உன் மனதில் இருக்கும் அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் அழித்து நேர்மறை எண்ணங்களை உருவாக்கி அமைதியும் ஆனந்தத்தையும் வழங்கப் போகிறேன். நீ நினைத்தது போன்ற நல்லதொரு வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. நான் இருக்கும்போது ஏன் கண் கலங்குகிறாய்? உன் காரியத்தை நல்லபடியாக முடித்து தரப்போகிறேன். வரும் செவ்வாய்க்கிழமை அன்று உனக்கு வேண்டியதை எல்லாம் தந்து உன்னை வழி நடத்தி செல்ல உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் அல்லவா? உன்னை எந்த ஒரு சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். நிச்சயமாக நல்லதொரு வழியை காட்டுவேன். வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் வந்தாலும் என்னால் முடியும் என்று கூறு. அப்படி கூறும் தன்னம்பிக்கை உன்னிடத்தில் ஆரம்பித்தால் உன்னை தோல்விகள் கூட பக்கத்தில் வர பயப்படும். எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று உன் நண்பர்களோ உன் உறவினர்களோ ஒதுக்கி வைத்தார்களோ அந்த இடத்தில் நான் அவர்களே வியக்கும்படி உன்னை நல்லதொரு விதமாக வாழச் செய்வேன் இந்த முருகப்பெருமான். என் செல்லமே, கவலைப்படாதே. துன்பத்தின் போது மனம் உடையாமல் நிதானமாக யோசிப்பவனே பலசாலி, புத்திசாலி. நீ என்மேல் வைத்த நம்பிக்கையின் பலனாக நீ கேட்ட கோரிக்கைகளை ஒவ்வொன்றாக நிறைவேற்றி தரப்போகிறேன் இந்த முருகப்பெருமான். நீ விரும்பிய வேலை கிடைக்கப் போகிறது. வாழையடி வாழை போல் உன் குலம் தலை தோங்கச் செய்யப் போகிறேன். உனக்கான புதிய விடியல் வந்துவிட்டது, கவலைப்படாதே. நீ நினைத்ததெல்லாம் நல்லபடியாக நடக்கப் போகிறது என் செல்லமே. நம்பிக்கையோடு மட்டும் இருக்க வேண்டும். உன் உடல்நிலை சீராக இருக்கும். போய் சென்று பார், உனக்கு எதுவும் இல்லை என்று தான் சொல்வார்கள். ஆனால் தைரியமாக இருக்க வேண்டும். உனக்கென்ன கவலை இல்லை, கவலை இல்லாமல் இருக்கிறாய், உனக்கென்ன பிரச்சனை? உனக்காகத்தானே முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் என்பது அவர்களுக்கு தெரியாது. அவர்கள் சொன்னால் சொல்லட்டும், கவலைப்படாதே. எந்த ஒரு கஷ்டத்திலும் நான் உன்னை நம்பிக்கையோடு என் கை கொடுத்து உன்னை தூக்கி விடுவேன். என் வேலை தொட்ட நேரத்தில் உன் நிச்சயமாக உன் நீ வேலை இல்லை என்று சொல்ல தேவையே இல்லை. உன் வாழ்க்கைக்கு எது சிறந்தது என்று நம்புகிறாயோ அதையே தைரியமாக செய். கடந்த கால அனுபவங்களை நினைத்து வருந்தாதே. அதில் நீ கற்ற பாடங்களை, அனுபவங்களை மனதில் கொண்டு எதையும் தீர யோசித்து செய். என் செல்லமே, இலக்கில்லாத வாழ்க்கை என்பது அச்சாணி இல்லாத வண்டிக்கு சமமாகும். ஆகவே இலக்கை தெளிவாக நிர்ணயிக்காமல் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வெற்றி கிடைக்கவே கிடைக்காது.
உன் பயணமானது எதை நோக்கி என்று முடிவு செய்துவிட்டு முன்னேறு. தினமும் காலை எழுந்தவுடன் இன்று என்னென்ன செய்ய வேண்டும் என்பது மனதில் யோசனை செய்து பார். அப்படி உன்னால் முடியவில்லை என்றால் ஒரு சின்ன பேப்பரை எடுத்து இன்று இதை செய்ய வேண்டும், யாருக்கு எவ்வளவு பணம் கொடுக்க வேண்டும், நமக்கு பணம் எவ்வளவு வர வேண்டும், அலுவலகத்தில் என்னென்ன வேலை பாக்கி இருக்கிறது அப்படி என்று உனக்கான ஒரு பட்டியலை போடு. அதன்படி அந்தந்த வேலையை முடித்தவுடன் அந்தந்த வேலை முடிந்த பிறகு அதற்கு நேராக ஒரு மார்க் போடு. இந்த வேலை இன்று நன்றாக முடித்து விட்டேன், அதற்கு 100 மதிப்பெண். இந்த வேலை இவ்வளவுதான் முடிந்திருக்கு, 75, இன்னும் பாதி பாக்கி இருக்கிறது என்று உனக்கு தெளிவாக ஒரு அட்டவணை போட்டாலே போதும். அதன்படி நடந்தாலே போதும், நிச்சயமாக நீ ஜெயித்து விடுவாய். இதுதான் அந்த குறிக்கோளான பாதை. நீ மறுநாள் எடுத்து பார்க்கும் பொழுது அந்த வேலையில் இது பாக்கி இருக்கிறது, இதை இன்னைக்கு இதை இன்று சற்று இதற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும், அடுத்தால் போல் இந்த வேலை வருகிறது என்று உனக்குள்ளே பிரித்துக்கொள். கஷ்டமே வராது. மனம் தளராமல் போராடி போராடி ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் உனக்கான வாழ்வு அர்த்தமுள்ளதாக மாறும். நான் சொல்வதை முயற்சி செய்து பார், நிச்சயமாக வெற்றி பெறுவாய். முருகா, நீங்கள் சொன்னபடி நான் அட்டவணை போட்டு அதன்படி நான் செய்தேன், அதில் எனக்கு வெற்றி கிடைத்தது, தினமும் வெற்றி தான் கிடைத்தது என்று மனம் குளிர என்னை நோக்கி ஓடி வருவாய் நன்றி சொல்ல. ஆகவே நாளைய பொழுது உனக்கான பொழுதாக விடிய நிம்மதியாக கண்ணுறங்கு என் செல்லவே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.